இருபத்தைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை முதல் அங்கே திருவண்ணாமலையிலே ரமண ஆசிரமத்தில் அவருக்கு குரு பூஜை விழா மிகவும் சிறப்பாக நடக்கிறது. அவருடைய படத்தை நான் வந்து பார்க்கும் பொழுதே ஏதோ வந்து அந்த கண்கள் ஈர்ப்பது போல் ஒரு உணர்வு வரும், உற்று நோக்கி கொண்டிருப்பேன். ஏதோ ஒரு இனந்தெரியாத ஒரு ஈர்ப்பு என்று வைத்துக் கொள்ளலாம். அவர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்பது, அதாவது டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி அவதாரம் செய்தவர். சதுரா முரளி என்று பல நூல்களை எல்லாம் வெளியிடுகிறார்களே, அந்த அன்பர் என்னை அங்கே திருச்சுழி அந்த திருத்தலத்திற்கு அழைத்து செல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அவர் பிறந்த இல்லத்தை என்னை அழைத்து சென்று காட்டினார். அந்த வடக்கு வீதி என்று நினைக்கிறேன் முதல் இல்லத்திலே அங்கே போய் வந்தோம். அந்த வாய்ப்பு சுந்தரமூர்த்தி சாமிகளால் வந்து ப போற்றி பரவப்பட்ட அப்படிப்பட்ட திருத்தலம். பதினாறு வயதிலேயே அங்கே வந்தவர் ஒருவர் அருணாச்சலம் என்று சொல்ல இனந்தெரியாத இவர் ஒரு ஈர்ப்பு அதன் மேல் அது மந்திர சொல் போல் இவரை ஈர்க்க அங்கே இருந்து பதினாறு வயதிலேயே வந்து இங்கேயே தங்கி கடைசி வரை இருந்தவர். நான் யார், நீ உன்னிடமே உன்னை தேடு என்பதுதான் ஒரு பேரு உபதேசம். இதற்கு என்ன பொருள் என்றால், நீ யார் என்று உள்ளே வந்து நம்ம வந்து அகமுகமாக உலகியலை எல்லாம் மறந்து உடல் இருப்பை மறந்து தே ப பார்த்தோம் என்றால் ஒளி வடிவாக இருக்கக்கூடிய நமது உயிர் தெரியும். அந்த உயிருக்கு உயிராக உயிருக்குள்ளேயே பேரொளியாக இருக்கக்கூடிய பரம்பொருளாகிய அந்த அண்ணாமலையார் சிவபெருமான் ஜோதியாக தெரிவார். அவரோடு நீ இணைந்து இருப்பதே இன்பம் என்பதை உணர்த்தக்கூடிய சொல்லாகத்தான் நம்ம சைவ சித்தாந்திகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்பர்கள் சென்று வழிபட்டு பயன்பெறுக.